வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருகன் மாடுங்க அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து யோசிச்சிட்டே இருக்கிறப்ப வெற்றி மாட்டுக்கும் சரிங்க நீங்கள் இங்கேயே இருங்க, நான் மட்டும் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி அங்கேருந்து போகலான் இருக்காங்க. வெளியில் போயிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதிகாரியை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெற்றி மாட்டுங்க வெளியில் வந்து போகிறாங்க. மகேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னது வெற்றி வந்து இவ்வளோ வேக வேகமாக போகிறான், எங்கே போகிறான்னு தெரியலையே, இவன் வேற சபதம் போட்டிருக்கான், நான் வேற என்ன பண்ண போகிறேன்னு தெரில, நான் வந்து பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணுறதை பார்த்தா சரி வராதோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி இருப்பினும் வெற்றிக்கே தெரியாமல் வந்து ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம மகேஷ் கார் எடுத்துகிட்டு வெற்றிக்கே தெரியாமல் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வெற்றி அதிகாரியை பார்க்கலாம் தான் வண்டியை வந்து அங்கே திருப்புறாங்க. நினச்சேன் இங்கே இப்படி தான் நடக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓரமாக வந்து நிப்பாட்டிடுறாங்க ஒரு தெருவுக்கு முன்னாடி. அப்படியே வந்து வெற்றியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சார் நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன்ல சார், இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு. ஆமாம்ப்பா நீ தான் கொடுத்துருந்தியே, நாங்கள் பார்த்துக்குறோம். என்ன சார் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள் சீக்கிரம் அவனை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறோம். தம்பி உனக்கு அது ஒரு வேலை, எங்களுக்கு அது மட்டும் வேலை இல்லை தம்பி. சார் ஒரே ஒரு உதவி பண்ணிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், எங்களுக்கே ஐடியா கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் அதிகாரி வந்துட்டோம், அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்கிற மாதிரி சொல்லும்போது தயவு செஞ்சு உதவி செய்யுங்க சார், நான் தான் சொல்கிறேன்ல வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நீ ஈஸ்வரமூர்த்தியோட பையனாக இருந்தாலும் இப்போதைக்கு எங்களால் எந்த உதவியும் பண்ண முடியாது, அவர் மனசு வச்சாதான் நீ கேட்குறதெல்லாம் எங்களால் எடுத்து தர முடியும். சார் ஃபோட்டோ மட்டும்தானே சார் அப்படின்னு சொல்லும்போது ஃபோட்டோ ஏதாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் முருகனை வந்து கூட்டிகிட்டு வருவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க உதவுங்கிற மாதிரி சொல்லும்போது வெற்றி என்ன கேட்குறான், தூரத்தில் இருக்கிறனால மகேஷுக்கு சுத்தமாக வந்து கேட்க மாட்டேங்குது. அந்த இடத்துல நான் ஃபாலோ பண்ணுறது தெரிஞ்சிச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க மகேஷ் அந்த இடத்துல. அதிகாரி மாட்டுங்க ஒருத்தவங்க வராங்க. வந்த உடனே என்ன வேணுமா இவருக்கு, ரொம்ப நேரமாக இங்கே தான் சார் உட்காந்துட்ருக்காரு, நான் தான் சார் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு விஷயத்தை எழுதி கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை வந்து சொல்கிறாங்க. அப்படியே படித்து பார்க்குறாங்க. சரி தம்பி நாங்கள் என்ன பண்ணணும், இதில் இன்னொருத்தவங்க அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏகப்பட்ட பேர் வந்து அவரால் ஞாபகப்படுத்தி பார்க்க முடியுது, அவர் அடையாளம் காட்டவும் தயாராக இருக்கேங்கிறாரு. சரிப்பா உங்ககிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா அவர்கிட்ட காட்டுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குங்கிற மாதிரி பேசும்போது, சரி தம்பி இந்த விஷயத்தை நாங்களும் சீக்கிரம் முடிக்கணும்னு தான் நினைக்கிறோம், என்ன பண்ணுறது வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்குது, இருந்தாலும் உதவி பண்ண நாங்களும் தயாராக இருக்கோம், நீ முருகனை கூட்டிகிட்டு வந்துரு, எதுவாக இருந்தாலும் நம்ம முருகன் முன்னாடியே வந்து ஃபோட்டோலாம் வந்து அரேஞ்ச் பண்ணலாம். கான்ஸ்டபிள் இங்கே வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சார். நம்மக்கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இன்னொரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே எடுத்து வை. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து இடத்துலையும் கால் பண்ணி என்னென்ன ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ண முடியுமோ அது எல்லாம் இங்கே வந்திருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நான் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஃபோன் அடித்து சொல்கிறேன். இவர் ஃபோன் அடிப்பார், நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி சார் இவ்வளோ உதவி பண்ணுறதுக்கு. இது எங்கள் கடமை தான்ப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆனால் ஒரே வேலையில் எங்களால் அடுத்தடுத்தது வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது, அது ஒன்று தான். சரி நீங்கள் போயிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கார் எடுத்து நம்ம வெற்றி பார்க்குறதுக்குள்ளே மகேஷ் வந்து அங்கேருந்து போகிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இவன் இந்த பிரச்சனையை விடமாட்டான் போல இருக்கே, என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே, ஒரு பிரச்சனை போச்சுன்னா இன்னொன்று பின்னாடியே வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. முருகன் எல்லாரையும் ஞாபகப்படுத்தி சொல்லிடுவானா இல்லை சொல்ல மாட்டானா தெரியலையே, இவங்க கிட்ட நம்ம ஆளுங்க ஃபோட்டோ இருக்குமா இருக்காதான்னு சொல்லி ஆயிரம் கேள்விகளோட நம்ம மகேஷ் மாட்டுக்கும் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போதைக்கு என்னால் என்ன செய்ய முடியும், அந்த ஃபோட்டோஸ்லாம் போய் எடுக்கலான்னு பார்த்தாலும் அது வேலைக்காகாது, வேறு யாராவது இருந்தால் பரவாயில்ல, இங்கே போய் நம்மளால் எடுக்கவே முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம வெற்றி இருக்கார்ல, அவர் முருகனை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அத்தை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவராமன் ஃபோட்டோவை பார்த்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க, இது எல்லாம் கனவாக இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துளசி வந்து அம்மா விடுமா, அப்பா எங்கேயும் இல்லை, நம்ம கூட தான் இருக்காங்கங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம வெற்றி வந்துடுறாங்க. முருகன் நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போனோம் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே? ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் மேடம், நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே துளசி, வெற்றி, முருகன் மூணு பேரும் வந்து போகிறாங்க. மாப்பிள்ளை நானும் வந்துட்டுமா? வேணா அத்தை, நீங்கள் இங்கேயே இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். அப்போனா சிவராமன் சம்மந்தப்பட்ட விஷயமா அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் கரெக்டாக நம்ம பாதையில் போயிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவராமனுக்காக நானும் வருவேன் தம்பி, என்னையும் கூட்டிகிட்டு போங்கிற மாதிரி லட்சுமி அம்மாவும் சொல்லிடுறாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு நாலு பேரும் வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல எதுக்காக இவங்க வராங்கன்னு தான் புரியல அப்படின்னு வெற்றி வந்து யோசிக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனாலும் பிரயோஜனங்கிற மாதிரி சொல்கிறப்ப அம்மா வரட்டுங்க, அம்மா வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், இந்த விஷயம் ஆரம்பத்துலேருந்து அம்மா பக்கத்துலேயே இருந்தால் இன்னமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நம்ம இப்போ எதுக்கு போகிறோம்னு தெரியும்ல, இப்போ ஏகப்பட்ட புகைப்படம்லாம் உங்ககிட்ட வந்து காட்ட போகிறாங்க, அதிகாரிங்கள்லாம் காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, நீ கரெக்டாக பார்த்து சொல்லுவியா? என்னால் நூறு சதவீதம் அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆளையும் என்னால் ஞாபகப்படுத்த முடியும், ஏன்னா அந்த அளவுக்கு நான் அவங்கள மறக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு மனசுலேயே வந்து வரைஞ்சி வச்சுருக்கேங்கிற மாதிரி முருகன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சூப்பருங்க, நிச்சயம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வெற்றி திருப்பி கொடுக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. வந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் எல்லா ஃபோட்டோவும் வந்து கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சார் இங்கே இருக்கிறதெல்லாம் இருக்கும்ல அதை காட்டுங்க சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த ஃபைல் இருக்கிறது எல்லாம் ஒரு நூறு ஃபைல் கிட்டே இருக்குது, அது எல்லாம் பாருங்கன்னு சொல்லி நூறு ஃபோட்டோவை வந்து ஒரு ஃபைலில் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அப்படியே வந்து படிக்கிறாங்க. அந்த இடத்துல படித்து பார்க்கும்போது எப்படியெல்லாம் நடந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஃபோட்டோ இவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு சரியாக தெரியல, இப்படி இருந்தால் சரி வராது, ஒரு பெஞ்ச் இருக்குது, அந்த பெஞ்சில் இருக்கிற எல்லா ஃபோட்டோ வந்து அப்படியே வந்து பேப்பராக ஒன்று ஒன்றா வந்து வைக்கிறாங்க. இதில் பார்த்து சொல்லுங்கள் முருகன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே முருகன் மாட்டுக்கும் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னது இவ்வளோ வேகமாக புத்திசாலித்தனமாக துல்லியமாக வந்து வெற்றி வந்து செயல்படுறானே, அவன் ஏற்கனவே என்னென்னலாம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்க முடியல. நானும் அவனும் சண்டை போட்டப்போ கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்படியெல்லாம் நானும் அவனும் மோத போகிறோம்னு நினச்சா எனக்கே கொஞ்சம் லைட்டாக பாட்டமாக இருக்குன்னு மகேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து முருகன் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்ச உடனே அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அண்ணா பொறுமையாக நிதானமாக வந்து பாருண்ணே, உன்னால் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அவங்களுக்கே ஒன்றும் புரியலை. நம்ம முருகனுக்கு யாரும் இங்கே இருக்கிற ஆள் யாருமே இல்லை. என்னங்க சொல்கிறீங்க, இதில் இருக்கிற ஆள் யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா இது வேற ஒரு விஷயத்துக்காக தான் நடந்திருக்குன்னு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் இன்னொரு ஃபைல் வந்து இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு போகிறாங்க. போயிட்டு அந்த ஃபோட்டோ வந்து இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வெற்றி அந்த பெஞ்ச் மேலே வரிசையாக வந்து அடுக்கிறாங்க. பார்ப்போம் இந்த விஷயத்தில் நம்ம முருகன் வந்து கண்டுபிடிச்சாருன்னா வேறு லெவலில் மாசாக இருக்க போது. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது எது மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு. நம்ம லட்சுமி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க உணர்ச்சி வசப்பட்டு இவங்களா இவங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லைன்னு நம்ம முருகன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்போ கரெக்டாக வந்து நபரை கண்டுபிடிக்க போகிறாருன்னு.